அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கசப்பேஇல்லாத பாவக்காய் இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேப்சிகம் போதும். ஒரு கால் கிலோ பாவக்காய்க்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கசப்பே கொஞ்சம் கூட இருக்காது. நீங்கள் பண்ணி பாருங்கள். அதுக்கு முதல்ல ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது ஒன் பை ஒன்னாக சேர்த்தா தான் சரியாக இருக்கும். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துடக்கூடாது. இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். நீங்கள் கால் கிலோ பாவக்காய் எடுத்திங்கன்னா எப்படின்னு ஒரு இரநூறு கிராம் வெங்காயம் எடுக்கணும். அப்போ தான் கசப்பு இருக்காது. வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கணும். கொஞ்சம் கண்ணாடி பதம் வரட்டும். இப்போ இதில் நம்ம கட் பண்ணி கழுவி வச்சுருக்கிற இந்த பாவக்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வதக்கியாச்சு. இப்போ ஒரு மூணு தக்காளி மீடியம் சைஸில் தக்காளி சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ முதல்ல பா வெங்காயம் சேர்த்தோம், அதுக்கப்புறம் பாவக்காய் சேர்த்தோம், அதுக்கப்புறம் இப்போ தக்காளி சேர்த்துருக்கோம். இப்போ இதில் அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகப்பொடி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது வேகிறதுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணி வந்து தெளித்து விட்டுக்கலாம். ஊற்ற வேண்டாம், தெளிச்சுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணியை வந்து தெளிச்சுக்கலாம். ஒரு ரெண்டு ரெண்டு மூணு கை தான் நான் தெளிச்சிருக்கேன். தெளித்து விட்டு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். நல்லா வெந்துடும். இந்த பாவக்காய் வந்து நல்லா இந்த தக்காளியோடு சேர்ந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வெந்துடும்.
ஒரு நாலு நிமிஷம் போட்டோம்னா போதும், நல்லா வெந்துடும். இதுக்கப்புறம் பாருங்கள், ஒரே ஒரு பெரிய உருளைக்கிழங்கு, ஒரு நூறு கிராம் இருக்கும் உருளைக்கிழங்கு, அதை சேர்த்துக்கலாம். மேல் தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி க்யூபாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு வேகட்டும். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்க கூட வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது பாவக்கான்னே தெரியாது, ஆனால் பாவக்காவோட சத்து எல்லாமே கிடைக்கும். இதையும் ஒரு மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. உருளைக்கிழங்கு கூட நல்லா வெந்திருக்கு. இப்போ கடைசியாக நம்ம வந்து ஒரு கேப்சிகம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்க போகிறோம். கேப்சிகம் ரொம்ப நேரம் ஆகாது வேகிறதுக்கு, சட்டுன்னு வெந்துடும். அதுக்காக தான் கடைசியில் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். அடிக்கடி இதே செய்வீங்க, குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மேலே கொஞ்சம் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.